என்ன மேடம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு, எங்க எனக்கு காஃபி?
ஓ விக்கி, நான் உனக்கு இன்னும் காஃபி கொடுக்கலையோ, சாரிங்க. இருங்க போய் எடுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம். இன்னைக்கு என்ன பஞ்சு மிட்டாய் கலர்ல உட்காந்துருக்க?
நல்லா இல்லையா அந்த ட்ரெஸ்ஸு? நீங்கள் தானே தீபாவளிக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்தீங்க.
ஓ, நான் தான் எடுத்து கொடுத்தனோ? ஐயோ, நீ போட்டால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்காம எடுத்து கொடுத்துட்டேனே. Sorry for the disturbance.
என்னங்க நல்லா இல்லையா அப்போ? நீ தானே எடுத்து கொடுத்த, நல்லா இருக்கும்னு நினச்சேன். லாஸ்ட்ல இப்போ
ஏய், நானும் நல்லா இருக்கும்னு தாண்டி நினச்சேன். இப்படி கேவலமாக இருக்கும்னு சத்தியமாக நினைக்கல.
இவ்வளோ கேவலமாக இருக்கு.
ம் என்னமோ ரொம்ப ஒரு பிங்கிங்காக இருக்கு, எனக்கு ஏதோ பிடிக்கல.
நீங்களே எடுத்து கொடுத்துட்டு அப்போவும் நான் கடையில் வேணவே வேணாங்க, நான் வேற கலர் எடுத்துக்கிறேன், ஸ்கை ப்ளூ கலர் மாதிரின்னு சொன்னேன். கேட்டிங்களா? இல்லை நல்லா இருக்கும், இல்லை நல்லா இருக்கும் நீங்கள். சரின்னு சொல்லி இன்னைக்கு நான் போட்டேன் கோவிலுக்கு போகலான்னு. லாஸ்ட்டில் இப்படி சொல்லிட்டீங்க.
ஏ சாரிடி, ஆனால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், பஞ்சு மிட்டாய் கலர் மாதிரி ஒரு மாதிரி நல்லாவே இல்லடி. சாரி ஆர்த்தி.
அப்போது நல்லா இல்லை? சரி ஓகே பரவாயில்ல. புது ட்ரெஸ்ஸு, அதுவும் 700 ரூபா அந்த டாப்பு. நல்லா இல்லைன்னு தூக்கியா போட முடியும்? போட்டுக்குவோம். ஒரு 4 வாட்டி போட்டால் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் பழசாயின மாதிரி நமக்கே போர் அடிச்சிரும்.
ம் ஒரு தடவை போட்டதுக்கே பார்க்க முடியல, இதில் 4 தடவை வேற போட போறியாக்கும்.
என்னப்பா இது, நீங்களே எடுத்து கொடுத்துட்டு இப்படி கலாய்க்கிறீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்னு தான் நினச்சி எடுத்தேன். ஆனால் பார்க்கும்போது ஏதோ கலரு அப்படியே வெறிக்கிற மாதிரி இருக்கு. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி ஓகே, போட்டாச்சு எடுத்தாச்சு, இனி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை.
சரி, நேற்று கூட நீ காஃபி கொடுக்காம எனக்கு கொண்டு வந்து கொடுத்த, இன்னைக்கு என்ன ஆளுக்கு முன்னாடி வச்சு உட்காந்து குடிச்சிட்டு இருக்கா, எனக்கு கொடுக்காம?
இல்லைங்க, உங்களுக்கு கொடுத்த ஞாபகத்திலே நான் குடிச்சிட்ருக்கேன். சத்தியமாக நான் மறந்துட்டேங்க, கொடுத்துட்டோம் அப்படின்னு தான் நினச்சேன்.
ம் இருக்கட்டும். நேற்றுலேருந்து ஆள் ஒரு மாதிரி தான் இருக்க, குழந்தைய பார்த்துட்டு வந்ததுலேருந்து.
ஆமாம் கண்டிப்பாக இருக்கலாம் தான்.
ஏன் அங்கே என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் தரதா சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆனால் என்ன சொன்னாங்க யார் சொன்னான்னு சொல்றதுக்கு சொல்ல மாட்டேன்ட்ட.
அவங்க அப்பாட்ட கேட்டுட்டு தான். ஆனால் அஞ்சு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஆனால் தந்துருவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க எனக்கு. எல்லாருமே ஏன் அவங்க அண்ணன் அருண் கூட கண்டிப்பாக கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா என்னோட சுச்சுவேஷனை கேட்டுட்டாங்க எல்லாரும், ரொம்பவே வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
அதான் மச்சான் சொன்னா சரிடான்னே. நீ எதுவுமே சொல்லலையா? ஹாப்பியாகவே ஆனால் இருந்த. நானும் சரின்னு அதை பற்றி கேட்டுக்கல.
நானும் உங்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்கன்னாங்க, நானும் சொல்லலை. அவங்க சொல்லலையா?
இல்லை ஆர்த்தி, சொன்னான்தான். உனக்கு இப்போ ஹாப்பி தானே?
கண்டிப்பாக ஹாப்பி தாங்க. ஆனால் டாக்டர் இப்படி சொல்வார், உங்கள் ஃப்ரெண்டு வந்து கடவுள் மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாருங்க. இல்லைனாலும் நமக்கு தெரிஞ்சிருக்க போவது இல்லைல்ல. ஆனாங்க நான் இப்போவே குழந்தைய கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். நமக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அது தாய்ப்பால் குடிக்கிற குழந்த ஒரு 6 மாதமாவது ஆகணும். அப்புறம் சொன்னாங்க 6 மாதம் ஆயிடுச்சுன்னா குழந்தையோட அம்மா முகம் தெரிஞ்சிரும், அப்போதைக்கு பிரித்து கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்னு அஞ்சோட அண்ணனே சொன்னார். அப்போ தான் யோசித்தேன், சரி ஓகே, நம்ம அப்படி பிரித்து கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். 3 மாதம்னா குழந்தைக்கு அந்தளவுக்கு தெரியாது. அப்போவும் தாய்முகம் அறிஞ்சிருங்க தான், தெரிஞ்சிருந்தான். ஆனாலும் ஓரளவு ஓகே, 3 மாதம் வரைக்கும் வச்சிருக்கட்டும், அப்புறம் தூக்கிட்டு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அவங்க அப்பா தான் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலங்க. அதான் கொஞ்சம் ஓரளவுக்கு பயமாக இருக்குது. இருந்தாலும் அருண் நான் பேசுகிறேன், நான் பேசி உங்களுக்கு தர சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இனி இந்த குழந்தை விஷயத்தை பற்றி நான் அழவும் மாட்டேன், அதை நினச்சி ஃபீல் பண்ணவும் மாட்டேன். ஏதான் எனக்கு குட்டி அழகான குழந்தை. அதுவுங்க உங்களை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ உங்களை மாதிரியே உங்கள் பொண்ணும் இருக்கிறா. அச்சு அசலா. நான் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் கொண்டு போய் கொடுக்கலையே, கொடுத்தா இது வேற தூக்கி இது போட்டுடுறாங்களோ என்னமோன்னு வெளியிலே வச்சுட்டு போனேன். அப்புறம் அவங்க எல்லாரும் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து குழந்தைக்கு மாட்டியே விட்டேன். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸில். எனக்கே பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்தா தெரியுமா அந்த ட்ரெஸ்ஸில், நல்ல புசு புசுன்னு. அதுவும் ட்ரெஸ்ஸு ஷாப்பு போயிட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்க முடியலங்க, அந்த அளவுக்கு அழகழகாக இருக்குது. என்ன எடுக்கிறதுனே தெரியல. யோசிச்சு யோசிச்சு அப்புறம் ஒரு பிங்க்கு ஒயிட்டு கலந்த மாதிரி எடுத்தேன். உங்களுக்கு பிங்க் ஒயிட் பிடிக்கும் தானே, அந்த என்னை இப்படி பிங்காக உட்கார வச்சுருக்கீங்களே இல்லைங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு போனேன். அவங்க எல்லாரும் ஓகே சொன்னதுக்கப்புறம் அமுல் குட்டிக்கு கொண்டு வந்து போட்டுவிட்டு என்கிட்ட கையில் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுமா அந்த மூமெண்ட்டு. ச்சே.
ஆர்த்தி, இந்த அளவுக்கெல்லாம் நீ பேசுனதே இல்லை. ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்கு நீ பேசுறத. இவ்வளோ சூப்பராக பேசுகிற, பரவாயில்ல. அதே மாதிரி குழந்தையும் உன் கையில் கொடுத்துட்டாங்களா, லைஃப்லாம் ஹாப்பியாக இருப்பீல்ல?
ஓ கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவங்க அப்பா மட்டும் ஓகே சொல்லிட்டா போதும்.
பார்க்கலாம். அஞ்சுவே ஓகே சொல்லிட்டா அவங்க அப்பா கண்டிப்பாக ஓகே சொல்லுவார்.
அதாங்க நானும் நினச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே, நான் உங்களுக்கு காஃபி கொடுக்காம நானே குடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. போய் எடுத்துட்டு வரவா?
ம், வச்சா காஃபி ஆறி இருக்குமே.
ஆஹா, போட்டு தான் எடுத்துட்டு வரணும்.
அடிப்பாவி, அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லாமல் உனக்கு மட்டும் போட்டு எடுத்துட்டு வர.
இல்லைங்க, ஈவினிங் டைம்னு நினச்சிட்டேன்.
மார்னிங் ஈவினிங் கூட தெரியாம திக்கு முக்காட்டிட்டு இருக்கியா?
ஆச்சே, அப்படியெல்லாம் இல்லை.
சரிதான் அம்மா, சரிதான். சரி சரி, குடி குடி, நானே போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை இருங்க.
பரவாயில்ல மேடம், நானே எடுத்துட்டு வரேன்.
மா, இவளுக்கு எவ்வளோ ட்ரெஸ் பாரேன்.
அவ்வளோ அழகழகா இருக்கு. நேற்று அந்த ஆர்த்தி எடுத்துட்டு வந்ததும் அழகா இருந்துச்சு. இப்போ பாருமா இவ எப்போ போட்டிருக்கதா. ஆமாம்மா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் அழகழகா இருக்குல்ல ட்ரெஸ்ஸு. என் பொண்ணுக்கு சூப்பராக எடுத்து தருவேன், அழகழகா எடுத்து தருவேன். என்னம்மா அதான் அங்கே கொடுக்க போறியே, அப்புறம் எப்படி நீ எடுத்து தரது? எங்கம்மா என்னடி தெரியாத மாதிரி கேட்குற அந்த ஆர்த்திட்ட? ஆமாம்ல.
எங்க யாருக்கிட்ட கொடுக்க போறீங்க சரஸ்வதி?
ஏங்க எப்போ வந்தீங்க நீங்க?
அடடா, பேத்தி நானும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கமா.
நான் மட்டும் நானும் தான். என்னோட ட்ரெஸ்ஸையும் பாருங்க, அவ கலர் தான்.
சரி அதை விடு. அஞ்சு கிட்ட அதான் ஆர்த்தி கிட்ட கொடுக்க போறோமே அப்படின்னு, யார் அந்த ஆர்த்தி? குழந்தை எது கொடுக்க போற? புரியல, எதுக்கு அதை சொல்லிட்டு இருக்க நீ?
வாங்கங்க, அந்த விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட பேசணும். அருணே அருணே, உங்க அப்பா வந்துட்டாருடா.
ஏன் இப்ப அருணை கூப்பிட்டுட்டு இருக்க? அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்லு சரஸ்வதி. அருணே, ஏன்டா உங்க அம்மா கறி உன்னைய கூப்பிடுறா? ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப முக்கியமான விஷயந்தான் அஞ்சுவோட குழந்தைய பற்றி. ஆனால் நீங்கள் அதுக்கு ஒத்துக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நானா நடக்கிறத சொல்கிறேன், நடக்க போகிறத சொல்கிறேன். நடக்கிறது நடந்தது நடந்தது தான். என்னடா நடக்கிறது நடந்தது போகிறது வர்றதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஒன்றும் புரியலையே. ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டல் கூட வந்தாங்களாம்ல அந்த விக்கி பயலும் அவன் ஒய்ஃபும். ஆமாம் வந்துச்சுங்க. அதுங்களை பற்றி தான். ஏன்டா அதுங்களை பற்றி சொல்ல வர்ற? அதுங்களுக்கு என்ன? வந்து குழந்தைய பற்றி கேட்டாங்களாம்ல, குழந்தைய கூட கேட்டாங்களாம்ல. அதெல்லாம் நடந்துச்சு. அவனை நான் அடிக்க போனேன், அப்புறம் ரெண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியில் போயிருச்சுங்க. சொல்லு. அப்பா அதான் இன்னைக்கும் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. அந்த புள்ளைக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இன்னைக்கு திரும்பியும் வீட்டுக்கு வருது. நேத்தே தான் நான் திட்டி சொல்லி அமுச்சிட்டேனேடா, அப்புறம் ஏன்டா திரும்பி இன்னைக்கு வீட்டுக்கு வருது? அப்பா அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துச்சு. அந்த விக்கி இருக்கானே அவனோட ஃப்ரெண்ட். அதான் எதுக்கு விரட்டி அனுப்ப வேண்டியதானே நீனு? எப்படிப்பா என்ன ஏதுன்னு கேட்காம விரட்டி அனுப்ப முடியுமா? என்னங்க எதுக்குங்க வந்திருக்கீங்கன்னு டீட்டெயில் கேட்டேன். சரி எதுக்கா? இவ்வளோ நாள் எந்த தொந்தரவும் இல்லாம என் பொண்ணு அது பாட்டுக்கு இருந்துச்சு. இப்ப திருப்பியும் என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கேன் இவன். இல்லப்பா அப்படி கிடையாது. அவன் முன்ன மாதிரி இல்லையா, டோட்டலா மாறிட்டானா. அவன் அந்த பொண்ணு தான் டோட்டலா மாத்தி இருக்குப்பா. அந்த பொண்ணுக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களாம். அதனால ரொம்ப கவலையில இருக்கு அந்த பொண்ணு. அதான்ப்பா அவங்க ஒரு நியாயம் சொல்றத வச்சும் நாம யோசிச்சா ஓகேன்னு தான் தோணுது. என்ன அருணு, அவனை பத்தி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் நம்ம அவன்கிட்ட பட்டும் நீ என்ன திருந்த மாட்டியா? திரும்ப அவனை நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க. இல்லதாப்பா இல்லதான், அவன் அப்ப நல்லவன் இல்லைன்னா. இன்னைக்கு அந்த பொண்ணு சொல்றத பார்த்தா அவன் மாறிட்டான் தாப்பா தோணுது. நீங்க நேத்து அடிச்சு துரத்துனீங்களா, அது மாதிரி எதுவும் இன்னைக்கு சண்டை எதுவும் வந்துருங்கிறதுக்காக தான் அவன் வரல. அவங்க ஃப்ரெண்டையும் அவன் பொண்டாட்டியையும் வர சொல்லியிருந்தான். அப்பா அந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு டாக்டர் சொல்றதை வச்சு ரொம்ப அழுதுப்பா. நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.
சரவணா அஞ்சு கூட நல்லா லைஃப் ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த குழந்தை வந்து சரவணனோடது கிடையாது. ஏதோ இந்த குழந்தைக்கும் அவனுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் வந்து அஞ்சுக்கும் அவனுக்கும் சண்டை வந்து ஏதோ பிரச்சனை வரும்லப்பா. நம்ம இந்த குழந்தைய அவங்க அப்பாட்ட தான் கொடுக்க போறோம். விக்கி இந்த குழந்தைக்கு அப்பா. இது நமக்கு மட்டும் இல்லை, ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவன் தான் இந்த குழந்தைக்கு அப்பான்னு. அப்போ அவனுக்கு இனி குழந்தை இல்லைன்னு சொல்லும்போது டாக்டரு அவங்க ரெண்டு பேரும் இந்த பிள்ளைய வச்சு நல்லா வாழ்வாங்களப்பா. ஏன்னா அவனோட குழந்தை தானே, ஒன்றும் பிரச்சனை வர்றதுக்கு வேலை இல்லைல்ல. அதான் சொல்கிறேன். நீங்கள் இது ஒத்துக்குவீங்களா என்னன்னு எனக்கு தெரியலன்னு தான் அவங்கள போங்க எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு தான் எதுவாக இருந்தாலும் சொல்லணும்னு அவங்கள நான் சொல்லி அமுச்சு வச்சிட்டேன்ப்பா. அதான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதான் எல்லாம் நீயே முடிவு பண்ணிட்டியப்பா, அப்புறம் என்ன என்னகிட்ட கேட்குறது? என்கிட்ட கேட்குறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பெத்தவ அந்த புள்ள, அந்த பிள்ளைகிட்ட கேளு. அந்த பிள்ளை என்ன முடிவு சொல்லுதோ ஓகே. என்னாஞ்சி அப்பா உன்னையே கேட்க சொல்றாரு, உனக்கு இதுல ஓகே தானே? என்னம்மா பெத்தது கஷ்டப்பட்டு பெத்தது நீ தான் முடிவெடுக்கணும் இந்த விஷயத்துல. நாங்க சொல்றதுக்கு வேலையே இல்லை. இந்த குழந்தை உன் கூட இருந்தா உனக்கு சந்தோஷம் இருக்காதா சொல்லு? ஹாப்பியா இருக்க மாட்டியா சொல்லுமா? உனக்கும் சரவணனுக்கும் ஏதாவது பிரச்சனை வருமா இந்த குழந்தை உன் கூட இருந்தா அப்படின்னு யோசி. அப்படி வரும் அப்படின்னா குழந்தைய கொடுத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அருண் சொல்ற மாதிரி அந்த விக்கி பைய இந்த பிள்ளைக்கு அப்பா தானே, அவன் பார்த்துக்கிற மாட்டானா?
இல்லைப்பா, அது வந்து
அருணு, மனசாட்சி இல்லாம தாயும் குழந்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரிலடா. அப்பா இப்போ பிரிக்கணும்னு இல்லை, ஏன்னா அந்த குழந்தைய உடனே பிரிக்க கூடாது. ஒரு 3 மாசம் ஆகட்டும் நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். 3 மாசம் கழிச்சு அவங்க எடுத்துப்பாங்க. அசால்ட்டா பேசுற. ஏன்னா அப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. சரி சரி, இப்போ ஓகே சொல்லிட்டீங்களா? எல்லாரும் தான் முடிவு எடுத்தாச்சேடா. என்னம்மா அஞ்சு, நீ என்ன சொல்ல வர்ற?
அப்பா, நான் இதில் சொல்கிறதுக்குன்னு என்னப்பா இருக்குது? சரவணன்ட்டையும் ஒரு தடவை கேட்டுக்கிறேன்ப்பா. ஏன்னா அவங்கள மீறி நானே முடிவெடுத்தா தப்பாயிடும். ஏன்னா அவங்களும் என் லைஃப்பில் ஒரு பார்ட்டு. அதனால் அவங்கள்ட்ட கேட்காம இந்த முடிவை நான் எடுக்கல. அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன்ப்பா.
அஞ்சு, சரவணன் நல்லவர், அதனால இந்த குழந்தைய நான் கொடுக்க போறேன். உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வந்தாலும் வரலான்னு சொன்னீங்கன்னா என்னால் எதுவும் வரக்கூடாது, யாரும் வராது, இந்த குழந்தைய நீ கொடுக்காதன்னு அவர் சொல்லுவார். நான் சொல்றதை கேளுமா.
இல்லைண்ணே, 3 மாதத்துக்கு அப்புறம் தானே யோசிச்சிருக்கோம். எதுக்கும் சரவணன்ட்டே நான் கேட்டுக்கணும்லண்ணே. என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட ஹஸ்பண்ட். கேட்காம நான் வந்து எடுக்க முடியுமா முடிவு? சொல்லுங்கள். அவர்கிட்டயே நான் கேட்டுக்கிறேன். சரவணங்கிட்டே ஒரு வார்த்தை அந்த பிள்ளை கேட்டுக்கட்டும்டா. கேட்காம இருக்க முடியுமா சொல்லு? அவ சொல்கிறது நியாயம் தானே.
சரி ஓகே அஞ்சு, நல்ல முடிவா எடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஆ சரிண்ணே. அப்பா உங்களுக்கு ஓகே தானேப்பா?
நீ என்ன வேணாலும் முடிவெடுமா, இதில் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. உன்னோட இஷ்டம், உன்னோட குழந்தை, நீ தான் முடிவெடுக்கணும்.